ஹலோ மக்களே, நம்மளோட அடுத்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, இது வந்து ஆல்ரெடி லைவ்ல நடந்து முடிஞ்சதுதான். நமக்கு வந்து கிட்டத்தட்ட நாலாவது ப்ரோமோவா போட்டிருக்காங்க. அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமும் பெருசா எந்த சம்பவமும் நடக்கலன்னு நினைக்கிறேன். இது வந்து என்ன அப்படின்னா, கேர்ள்ஸ் டீம் எல்லாருமே உள்ளுக்க இருக்காங்க. ஏன்னா வெளியே வந்து ராஜாராணி டாஸ்க்குக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்கிறதுனால பாய்ஸ் அவங்க டீம்ல போட்டு லாக்கு, இவங்களும் இந்த ரூம்ல போட்டு லாக் பண்ணியிருக்காங்க. சோ எல்லாரும் ஒண்ணா உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது நம்மளோட சாச்சனாவை பத்தின ஒரு சில கருத்துக்கள் எல்லாமே வெளியே வந்துட்டு இருக்கு அப்படின்றதுதான். ஆனா வந்து சாச்சனாட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸ் எல்லாத்தையும் வெளிப்படுத்துறாங்க. அதாவது அழுது அடம் பிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒருத்தவங்க பண்றாங்கன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுன்ற மாதிரி Manjari யோட பாயிண்ட் வந்து கரெக்ட். அதை சொல்ற வே இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப ரூடா தெரியுற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லலாம். சோ Manjari வந்து அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அழுது அடம் பிடிக்கிறதுனோட அக்கா அழுது அடம் பிடிக்கிறதுனா இல்லக்கா நீங்க வேற அப்படின்ற மாதிரி சாச்சனா ஒரு பக்கத்துல வந்து பேசிட்டு இருக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்கள் வைக்கிறாங்க. நீ அதை பண்ற சாச்சனா உண்மையாவே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் எதுல அடம் பிடிச்சேன் எனக்கு புரியலையா அப்படின்னா, நீ உண்மையை சொல்ல நீ அதான் பண்ற சாச்சனா நிறைய இடத்துல அப்படின்ற மாதிரி சொல்லியும் பவியும் சொல்றாங்க, நீ ஒவ்வொரு தடவை டாஸ்க் போறல்ல அது எல்லாமே நீ இல்ல, நாங்க யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்ததுனாலதான் நீ போயிட்டு இருக்க சச்சனா அப்படின்ற ஒரு பாயிண்ட சொல்லியும், ஐயையோ ரவுண்டு கட்டிட்டாங்கடா, நம்ம எதுனா ஒரு சம்பவம் பண்ணணும், இதுக்கு மேல நம்மள வச்சு செஞ்சு விட்டுருவாங்கன்னு சச்சனா கையில ஒரு வெப்பன் எடுக்கிறாங்க. அப்படி நான் எத்தனை டாஸ்க்கு போனேன், நான் போன வாரம் மட்டும்தானே நிறைய டாஸ்க்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணேன், அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க பாப்பா நான் எத்தனை டாஸ்க் பெர்ஃபார்ம் பண்ணேன்னு அப்படின்ற உடனே அழுகாச்சி வெப்பனை கையில எடுத்து ஓ குட்டியப்பான்னு உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சோ இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா எமோஷனல் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொருத்தரையும் அதுதான் பண்ணி ஐயோ ஒரு சின்ன பிள்ளைய போய் அழ வச்சுட்டாங்களே எல்லாரும் அப்படின்ற மாதிரி மக்கள் நினைச்சிடக்கூடாதுன்னு சுத்தி இருக்கவங்க எல்லாம் பயப்படுறாங்க. இன்னொன்னு விஜேஎஸ் பத்தி அந்த ஒரு பயம் இருக்குன்றதுதான். சோ அதுதான் நம்மளால அந்த இடத்துல பார்க்க முடியும். இதை தானே சௌந்தர்யா போன வாரமே சொன்னாங்க, அதை தானே நீங்க இந்த வாரம் சொல்றீங்க, அப்ப அவங்களுக்கு மட்டும் அவ்வளவு ரோஸ்ட் எதுக்காக கொடுக்கணும் அப்படின்ற கேள்விதான் இந்த இடத்துல எழும்புது. இத வந்து jacqueline வந்து சொல்றாங்க, நீ கொஞ்சம் நிறைய அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்க சாச்சனா, அதை நீ எப்பதான் புரிஞ்சுக்க போறேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா கிராசரிக்குமே போயிட்டு வந்தோடனே jacqueline வந்து அவ்வளவு அட்வைஸ் பண்ண போவோம், கடைசி வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்றத சாச்சனா காது கொடுத்து வாங்கவே இல்லை. புரியல, புரியலன்றத புரியுற தன்மை கிடையாது, நான் பண்றது கரெக்ட். ஏன்னா விஜேஎஸ் மூணு வாரம் பண்ண விஷயங்கள் தான் அவங்களை இந்த ஒரு வேலை கொண்டு வந்திருக்குன்ற மாதிரி தான் நம்மளோட தாட்டு. வர வர மக்களுக்கு சாச்சனா மேல இரிட்டேட் அதிகமாகுது, ஏன்டா இவங்களை தூக்கி உள்ளுக்க வச்சிருக்கீங்க, தயவு செய்து வெளியே அனுப்புங்கடா அப்படின்ற மாதிரிதான் சாச்சனா மேல ஒரு கோவம் மக்களுக்கு வந்து எழும்புது. சோ அததான் அந்த வீட்டுக்குள்ள இருக்கவங்களுமே இப்ப எழுந்தது அப்படின்றதுதான். இப்ப நேத்து அன்ஷிதா வந்து ஜாமி வந்து அதிகமா எடுத்து சாப்பிடறேன்னு சொன்னாங்க, அந்த ஒரு பாயிண்ட் எல்லாம் உள்ளுக்கு கொண்டு வராங்க. அன்ஷி ஓப்பனா சொன்னா, ஆமா நான் சொல்லதான் செஞ்சேன், நீ அததான் செய்யற, வீட்டுல சக்கரை அது இதுன்னு நிறைய தான் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க சச்சனா, அது உன் ஹெல்த்துக்கும் நல்லது இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மத்தியானம் ஒரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, சாச்சனாக்கு வந்து பிரிஞ்சால் வந்து அலர்ஜின்ற ஒரு பாயிண்ட் வந்து அந்த இடத்துல பேசப்படுது. சோ மனக்கிட்டு சாச்சனாக்காகவே வந்து அன்ஷி வந்து திரும்ப வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. முட்டை சாப்பிட மாட்டேன்னாங்க, திரும்ப அப்புறம் முட்டை வந்து அவங்களுக்காக ரெண்டு முட்டை வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எங்களுக்கு புரியல, இது வந்து bigg boss வீட்டுல சாச்சனா கேம் ஆட வந்திருக்காங்களா, இல்ல அவங்களோட கம்ஃபர்ட்னஸ்ல இருந்துட்டு ஏதோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல உட்கார்ந்து நமக்கு பிடிச்சதெல்லாம் வேணும்ன்றதை வாங்கி சாப்பிட வந்திருக்காங்களான்னு தெரியல. எதுக்காக சாச்சனாக்கு மட்டும் இவ்ளோ ப்ரொடெக்டிவா ஒரு விஷயங்கள் வந்து பண்ணப்படுது, ஏன் இவ்ளோ பேம்பரிங் அப்படின்ற கேள்வி. ஒண்ணு விஜேஎஸ் மேல இருக்க பயமா, இல்ல மக்கள் ஒருவேளை நம்மள தப்பா நினைச்சிருவாங்கன்றதுனால கண்டஸ்டன்ஸ் இது மாதிரி பண்றாங்களா? இதனால நிறைய பேரோட கேம் பாதிக்குது அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா மத்தியானம் அன்ஷி கிட்ட சாப்பாடுக்கு இவங்க சாச்சனா வந்து பண்ற ஒரு சில விஷயங்கள் ரொம்ப இரிட்டேட் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். சோ இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் கொஞ்சம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் பஞ்சாயத்து பண்ண கேர்ள்ஸ் டீமே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஃபைனலா அவங்க இதுக்கப்புறம் எதுவும் சொல்ல வேண்டாம்ன்ற மாதிரி நார்மல் ஆயிட்டாங்கன்னா அந்த அளவுக்கு கேடித்தனம் நம்மளோட சாச்சனா பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம் மக்களே.